الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. ஈதுல் அல்ஹாவுடைய வாஜிபான 2 ரகாத் அதிகப்படியான 6 தக்பீர்களுடன்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பக்ரீத் பெருநாள் பண்டிகை. பக்ரீத் பெருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பக்ரீத் பெருநாள் தொழுகை நம்ம தொழுது முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் குர்பானி கொடுத்து அந்த மட்டன்ல பிரியாணி தான் செஞ்சு சாப்பிட போறோம். வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். 2.5 கிலோ மட்டன் பிரியாணி தான் நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கான ஆயில் ஊத்தி பட்டை கிராம்பு ஏலக்காய் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்கியாச்சு. 2.5 கிலோ மட்டனையும் நம்ம இப்போ சேர்த்தாச்சு. மட்டன் சேர்த்துட்டாலே 25 நிமிஷம் ஆகும் கறி வேகிறதுக்கு. துளசி அரிசியில தான் இன்னைக்கு நம்ம பிரியாணி செய்ய போறதுனால துளசி அரிசியும் அரை மணி நேரம் ஊறணும். அரிசியை 3 வாத்தி அலசி எடுத்துட்டு கடைசியா தண்ணி கொஞ்சம் ஊத்தி அதையும் ஊற வச்சிடலாம். மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு தொட்டு திங்கிறதுக்கு இன்னைக்கு சிக்கன் 65 தான் ரெடி பண்ண போறோம். அதுக்கான 2 கிலோ சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கான மசால் போட்டு அதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். கறி போட்டு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. மட்டன் நம்மளுக்கு இப்ப வெந்துருச்சான்னு நம்ம செக் பண்ணிக்குவோம். நம்ம பிரியாணி ஆக்கிறப்ப மட்டன் பீசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 20 நிமிஷத்துல இருந்து 40 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். இந்த கறி உங்களுக்கு 25 நிமிஷத்துலயே வெந்துருச்சு. துளசி அரிசியில நம்ம பிரியாணி ஆக்கிறதுனால அதுக்கான ஒல தண்ணி மெஷர்மெண்ட்ல எடுத்து வச்சிருந்த தண்ணி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அளவுன்னு பாத்தீங்கன்னா நம்ம எந்த பாத்திரத்துல அளக்குறோமோ அதுல 1க்கு 1.75 அளவு. உல தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு உப்பு புளிப்பு காரம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். உப்பு தேவை அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எது கம்மியாக இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உலை சேர்த்தாச்சு. உலை கொதிக்கக்கூடிய நேரம் வந்ததுனால ஊற வச்சிருந்த அரிசியில இருக்கிற தண்ணியை நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துட்டோம். உலை கொதிக்குதான் அப்படின்னு மூடியை திறந்து பார்ப்போம் வாங்க. உலை கொதிச்சிட்டு இருக்கிறதுனால ஊற வச்சு எடுத்து ட்ரை பண்ணி வச்சிருந்த 2.5 கிலோ துளசி அரிசி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டாலே உங்களுக்கு 10 நிமிஷத்துல தம்முக்கு ரெடி ஆயிரும் பிரியாணி. நம்ம அரிசி சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டாச்சு. நம்ம தம் போடுறதுக்கு மேல வெயிட் வைக்கணும். அதுக்கான தண்ணி நம்ம ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்துல அரிசியை ஊற வச்சோமோ அந்த பாத்திரத்துல நம்ம தண்ணி நம்ம ஃபுல் பண்ணி வச்சுக்கலாம். போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இடையில ஒரு வாட்டி நம்ம கிண்டி விட்டுருந்தோம். இப்போ ஒரு வாட்டி நம்ம கிண்டிக்கலாம். கிண்டுறப்ப அரிசியும் தண்ணியும் ஒரு லெவலா இருந்துச்சுன்னா தம் போட்டுற வேண்டியதான். உங்களுக்கு தண்ணியும் அரிசி ஒரு லெவலா வந்துருச்சு. அதனால தம் போடுற கண்டிஷன் வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நம்ம ஆக்குறது இன்னைக்கு புது பாத்திரத்துல தான் ஆக்குறதுனால இதோட மூடி சமமா இருக்கும். நம்ம அதனால வெயிட் வச்சா போதுமானது. இல்ல பாத்திரத்தோட மூடி மேடு பள்ளம் இருக்கு, கேப் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மேல நெருப்பு போட்டுக்கலாம், நம்ம தம் போட்டுக்கலாம்.
பாத்திரம் மூடி நம்ம கரெக்டாக இருக்கிறதுனால மூடி போட்டுட்டு நம்ம அரிசி கழுவுன பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சிருந்தோம். மூடியை போட்டு அந்த தண்ணி பாத்திரத்தை மேலே தூக்கி வச்சு வெயிட்டு வச்சு நம்ம பிரியாணியை தம் போட்டுக்கலாம். 25 நிமிஷம் தம்மில் இருந்தால் உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். இடையில 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் நம்ம கிண்டி விட்டுக்கணும்.
நல்லா தண்ணி பார்த்துட்டியா?
மேலே வெயிட்டு வச்சாச்சு. நம்ம கேஸ் அடுப்புல தான் ஆக்குறதுனால அனலை நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். அதே அனல் இருந்துச்சுன்னா அடியில் மட்டும் உங்களுக்கு அடி பிடிச்சிடும், கரெக்டான பதத்தில் வராது. பிரியாணியோட டேஸ்ட்டே மாற்றி விட்டுரும். கேஸ் அடுப்பில் நம்ம ஆக்குறதுனால இதால் அனலை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். அனலை சிம்மில் வச்சாச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு தம் போட்டு. நம்ம இடையில ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். மேலே வச்சிருக்கிற அந்த வெயிட்டை தண்ணி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மூடியை திறந்து நம்ம பிரியாணியை ஒரு கிண்டி கிண்டிக்கலாங்க.
மூடியை திறடா அங்கே போய்.
இப்போ கிண்டுறப்ப உங்களுக்கு தேவைப்பட்டா நெய், மல்லி தழை எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை ஆரம்பத்திலே நம்ம ஆட் பண்ணிட்டோம். அதோட மெஷர்மெண்ட் எல்லாமே ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க அதோட லிங்கை கீழே கொடுக்குறோம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் எடுத்து வச்சிருந்தோம். அதை இப்போ மேலால தூவி விட்டு பிரியாணியை ஃபுல்லாக ஒரு பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ மேலே உள்ள ரைஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால ஃபுல்லாக ஒரு வாட்டி பரட்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மசால் அந்த கலரும் பார்த்தீங்கன்னா எல்லா இடம் ஒரே மாதிரி இருக்கும். அரிசியும் உங்களுக்கு ஒரே பதத்தில் வந்து பிரியாணி உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம ஃபுல்லாக ஒரு வாட்டி கிண்டி விட்டு அதே சிம்லையே இந்த மூடியை போட்டு எடுத்து வச்சிருந்த தண்ணி வெயிட்டோட கூட ஒரு 10 நிமிஷம் தம்மில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் அரிசி வெந்து உடையாம பொல பொலன்னு அருமையான டேஸ்ட்ல பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஃபுல்லாக ஒரு வாட்டி கிண்டி விட்டாச்சு. பிரியாணி கிண்டுறப்ப அதோட மனமும் சூப்பராக இருக்கு, கலரும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குது. திருப்பி மூடியை போட்டுட்டு நம்ம கூட ஒரு 10 நிமிஷம் நம்ம தம்மிலே விட்டுலாங்க. 2.5 கிலோ மட்டன் பிரியாணி. லாஸ்ட் ரம்ஜானு கூட மட்டன் பிரியாணி எப்படி செய்யறங்கிறது ஃபுல் மெஷர்மெண்ட்டும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பிளே லிஸ்ட்டுமே உங்களுக்கு கீழே கொடுக்குறோம், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இந்த வெயிட்டை வச்சாச்சு. கூட ஒரு 10 நிமிஷம் நம்ம தம்லேயே இருக்கட்டும். நம்ம பிரியாணி தம் போட்டு கிட்டத்தட்ட 25 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி ரெடி ஆயிருக்கு அப்படின்ட்டு. பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து இறக்கி நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு கொண்டுட்டு போயிடுவோம். அதே அடுப்புல தான் சிக்கன் 65 நம்ம பொரிச்சு எடுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்ச சிக்கன் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ஊற வச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு சிக்கன் 65 பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான கடாய் அடுப்புல வச்சு கடாய் சூடான உடனே இதுக்கு பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். குறைஞ்சது அரை லிட்டராவது எண்ணெய் வேணும். 1 லிட்டர் வரைக்கும் கூட ஊற்றி நீங்கள் பொரிச்சிக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம இதில் ஊற்றிக்கிறோம். சிக்கன் 65 எப்படி செய்யறதுங்கிறது நம்ம சேனல்ல நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தெரியாதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துக்குங்க. அதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஊற வச்சிருந்த சிக்கன் பீசஸை ஃபுல்லாக நம்ம ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டு நம்ம கடாயில் ஊற்றின எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சிக்கன் பீசஸை பூரா சிக்கன் 65 நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.
கடாயில் ஊற்றின எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. நம்ம சிக்கன் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு சிக்கன்ல கிரேவி செய்யறதை விட சிக்கன் 65 நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நம்ம சிக்கன் 65 நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த சிக்கன் 65 செய்யறதுக்கு மசால் பார்த்தீங்கன்னா கம்பெனி பிராண்ட், அதாவது சக்தி, ஆச்சி, பிரீத்தி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும். இல்லை வீட்டில் இருக்கிற மசால் போட்டுக்குள்ள நம்ம செய்யலாம். போட்டு இடையில ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நம்ம சிக்கனை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் 65 எண்ணெயில போட்ட உடனே எப்படி வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம போட்ட உடனே கிண்டுனீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இந்த கரண்டியில கிண்டுறப்பே தெரியும், லைட்டாக வெயிட்டு தெரியும். அதே நல்லா புரிஞ்சு வெந்துருச்சு, மொறுமொறுன்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு கிண்டி பாருங்க, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த பீசஸும் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டார்க்கு ப்ரௌன்லாம் வந்துடும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பொரிச்ச சிக்கன் பீசஸை நம்ம எடுத்துடணும். கொஞ்சம் விட்டுட்டீங்க அப்படின்னா கருப்பு கலந்த கலராக மாறிடும், அதோட வாசமும் மாறிடும். போட்ட சிக்கன் பீசஸ் பூரா இதேமாரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. மட்டன் பிரியாணி 2.5 கிலோ மட்டன் பிரியாணி நம்மளுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. சிக்கன் 65 நம்ம பொரிச்சு முடிக்க போகிறோம். அடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். வாங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். நம்ம செஞ்ச சிக்கன் 65 பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறுமொறுன்னு இருக்கு, உள்ளார சாஃப்டாகவும் டேஸ்டான இருக்கு. அதே மாதிரி பிரியாணியில் உள்ள மட்டன் பீசஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.